திருப்பதிக்கு போயிட்டு வாங்க. திருப்பதிக்கு போயிட்டு வந்தவொடனே உங்கள்கிட்ட என்ன கேட்குறாங்க ஜனங்க? என்ன பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கேட்குறாங்க? லட்டு கொண்டு வந்தியா,
கண்ணா லட்டு தின்ன ஆசையா?
லட்டு கொண்டு வந்தியான்னு தானே கேட்குறாங்க. யதார்த்தத்தை பேசுங்க, உண்மையை ஒத்துக்கிடாம உண்மையை பேசுறேன் உண்மையை பேசுறேன்னு போய் சொல்லிட்டு போய் சகோதரி உட்காந்துக்கிறாங்க. ஏங்க, உண்டியல்ல 50 லட்சம் போடுறான் சார். திருப்பதி கோவில்ல உண்டியல்ல 50 லட்சம் ரூபாய் போடுறான். 50 லட்சம் ரூபாய் போட்ட அந்த பெரும் செல்வந்தர் 50 லட்சத்தை போட்டுட்டு சாப்பிடுறதுக்காக கோயில்ல கொடுக்கிற சாப்பாட்டுக்காக வரிசையில நிக்கிறான் சார். 50 லட்சம் செலவழிச்சு பணத்தை கொண்டு வந்து இங்க உண்டியல்ல போட்ட அந்த பணக்காரருக்கு வெளியில போய் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட தெரியாதா? ஏன் சார் அந்த வரிசையில் நின்று சாப்பாடு வாங்குறான்? வெளியில போய் கிடைச்சா சாப்பாடு கிடைக்கும், ஆனா இங்க கடவுள் கொடுக்கிற பிரசாதம் கிடைக்கும். இங்க கிடைக்கிறது சோறு எங்க வேணாலும் கிடைக்கும் சார், பிரசாதம் எங்க கிடைக்கும்? கோயில தான் கிடைக்கும்னு அந்த செல்வந்தருக்கு தெரியுது, சகோதரிக்கு தெரியலையே. என்னங்க இது நியாயம்? பிரசாதத்தை நீங்க தயவு செஞ்சு குறைச்சி பேசாதீங்க. பிரசாதத்தை குறைச்சி, ஐயப்பன் கோவிலை பத்தி சொன்னீங்களே, ஐயப்பன் கோவிலுக்கு மாலை போட்டு போறாங்க. அழகா இசைக்கலைஞர் வீரமணி ஐயா பாடுவாங்க, கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவோம் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
ஐயப்போ சுவாமியே
40 நாள் விரதம் இருந்து கட்டுப்பாடோட இருந்து கோயிலுக்கு மலையேறி போயிட்டு வந்து வீட்டுக்கு வந்த உடனே உற்றார் உறவினர்கள்லாம் வந்த உடனே என்ன கேட்குறாங்க? ஐயப்பன் கோயிலுக்கு போனையே பிரசாதம் எங்கன்னு தானே கேட்குறாங்க.
அரவண பாயசம்.
அரவணை பாயசம் சாப்பிட்டியா, நேந்திரன் சிப்ஸ் எங்கன்னு கேட்குறாங்களா இல்லையா? நேந்திரன் சிப்ஸ் வாங்கிட்டு வந்தியான்னு கேட்குறாங்களே. ஏங்க,
அவங்களுக்கு சமைக்கிறதும் இல்ல, கொடுக்கறதும் இல்ல, ஒன்னும் தெரியலப்பா, வேஸ்ட்.
யாருக்குமே ஒன்றும் கொடுக்கறதே இல்லை நடுவர் இல்லையா அவங்க.